Welcome to Kalaimani Kitchen Vellore. இன்னைக்கு வந்து நம்ம மீனோட முட்டையை முட்டைன்னுவாங்க, மீனோட செனைன்னுவாங்க. அதுதான் இன்னைக்கு பொரியல் மாரி பண்ண போகிறோம். அது ரொம்ப டிஃப்ரெண்ட்டு டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம முட்டை பொடி மாசு எப்படி செய்கிறோமோ, செஞ்சால் எவ்வளோ டேஸ்ட் இருக்குமோ அதை விட அது ஆயிரக்கணக்கான மடங்கு முட்டை நிறைய இருக்கிறதுனால அது ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். அதுதான் நம்ம இன்னைக்கு செய்ய போகிறோம். அது எப்படி செய்யறது பார்க்கலாம் வாங்க. இதுதான் மீன் செனைன்றது. லட்சக்கணக்கில் கூட சொல்லலாம், அந்த அளவுக்கு முட்டை இருக்கும் இது. இதில் வந்து இந்த கொழுப்பு தோல் எல்லாம் இருக்கும். இதெல்லாம் நம்ம வெட்டி எடுத்துடணும். இது பார்த்து வெட்டணும், இல்லைன்னா இது பூரா நம்ம இதை செனையை வெட்டினோம்னா அதில் இருக்கிற முட்டையெல்லாம் வெளியே வந்துடும். அதனால இந்த இது சதை மட்டும் பார்த்து வெட்டணும். இப்போ வேஸ்டெல்லாம் கட் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ நல்லா மஞ்சத்தூள் நல்லா ஃபுல்லாக ஒரு ஸ்பூன் நிறைய போட்டு நல்லா கழுவி எடுக்கணும். மஞ்சளை போட்டு ஒரு தடவை கழுவணும். இது ரெண்டு மூணு தடவை கழுவிட்டு திருப்பி இன்னொரு தடவை மஞ்சள் போடணும். கடைசியாக ஒரு தடவை போட்டு நல்லா கழுவணும். நாலு அஞ்சு தடவை கழுவணும். இந்த மாதிரி சுத்தமாக கழுவி எடுத்தாச்சு. இப்போ நம்ம கொஞ்சம் மஞ்சள் போட்டு தண்ணியில் போ வேக வைக்க போகிறோம். இந்த வாணலியை எடுத்து தண்ணி இது முழுகிற அளவுக்கு தண்ணி வேணும். அதனால இது தண்ணி நல்லா கொதிக்கணும். கொதிச்சு பின்னால் தான் அந்த மீன் முட்டையை போடணும். தண்ணியில் மஞ்சத்தூள் போட்டு முட்டையை வேக வைக்கணும். தண்ணி இது கொதி வரணும். கொதி வந்த பின்னால் தான் முட்டை போடணும். இது தண்ணி கொதிக்க ஆரம்ப தொடங்குது. இப்போ நம்ம அந்த மீன் முட்டையை சேர்த்துடலாம். ஒரு அஞ்சு நிமிஷத்தில் அது வெந்துடும். அப்போ ஆஃப் பண்ணிட்டு எடுத்துக்கலாம். மூடி வச்சிடலாம். இப்போ திறந்து பார்க்கலாம். எல்லாம் முட்டையெல்லாம் வெடித்து வெளியே வந்துருச்சு. இப்போ இந்த நம்ம இது வடிகட்டி எடுத்துக்கலாம். எண்ணெய் ஒரு ஐம்பது மில்லி மாதிரி ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடு ஏறிடுச்சு. சோம்பு அரை ஸ்பூன் எடுத்துக்குது, அது சேர்த்துடலாம். பெரிய வெங்காயம் ரெண்டு வெங்காயம் கட் பண்ணிக்குது, அதை சேர்த்துடலாம். பச்சை மிளகாய் ரெண்டு எடுத்துருக்குது, அது பொடியாக கட் பண்ணிக்குது, அது கொஞ்சம் சேர்த்துடலாம். இஞ்சி ஒரு விரல் சைஸு துண்டு துண்டாக நறுக்கி இருக்குது. பூண்டு ஒரு பத்து பல் ரெண்டையும் சேர்த்து ஒன்று ரெண்டாக நசுக்கி வச்சுக்குது கல்லில். கறிவேப்பிலை ஒரு ஆறுக்கு அதையும் போட்டுடலாம். இப்போ இதுக்கு கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் ஒரு ஸ்பூன் எண்ணெய் தண்ணி. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இந்த மீன் முட்டை வடிகட்டி வச்சுக்கிறோம், அதை சேர்த்துடலாம்.
இப்படியும் போடலாம், இல்லை இதெல்லாம் தூள் பண்ணி கூட போடலாம். மிளகு தூள் ஒரு ஸ்பூன் போட்டு தொலைய விட்டுட்டு அப்படியே இறக்கிட வேண்டியது தான். ரொம்ப சிம்பிளான டிஷ்ஷு தான் இது. ஆனால் டேஸ்ட் வந்து ரொம்ப அபாரமாக இருக்கும். மீன் முட்டை வறுவல் ரெடி ஆயிடுச்சு. மீனுக்குள்ளே அந்த சென்னைக்குள்ளே நிறைய முட்டைங்க இருக்குது. அது வந்து நம்ம என்னைக்கோ ஒரு நாளைக்கு இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்றது வந்து ரொம்ப புரோட்டீன் நிறைஞ்சது, ஒமேகா த்ரீ நிறைஞ்சு இருக்குது. அதனால் உங்களுக்கு கிடைச்சிச்சின்னா இந்த மாதிரி மீன் முட்டையை வாங்கி அப்படியே கூட வறுத்து சாப்பிட்லாம். இல்லைன்னா அதே குழம்பு வச்ச மாதிரி கூட சாப்பிட்லாம். அது குழம்பு கூட இன்னொரு டிஷ் இன்னொரு நாளைக்கு அந்த மாதிரி டிஷ்ஷாக நான் போடுறேன். அதேமாரி நான் இன்னொரு வீடியோவில் பார்க்குறேன். அன்பன் பை.